ஏழை மக்களுக்காக என்ன திட்டத்தை கொண்டாந்து எதுவுமே இல்ல எல்லாம் கொள்ளையடிப்பது டாஸ்மாக் பத்து ரூபா வசூல் பண்றாங்க டாஸ்மாக் பத்து ரூபா வசூல் பண்றாங்களா ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி ரூபாய் நல்லா என்ன பாருங்க ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி ரூபாய் முப்பது நாளைக்கு நானூத்தி ஐம்பது கோடி வருடத்திற்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளை அடித்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் தொடர வேணுமா தொடர வேணுங்களா ஊழல் அரசாங்கம் தொடர வேணுமா ஐயாயிரத்தி நானூறு கோடி ஏழை எளிய மக்கள் இருந்து சுரண்டப்பட்ட ஆட்சி தான் விடியா திமுக ஆட்சி அது மட்டுமல்ல இன்றைக்கு எல்லா துறையிலும் ஊழல் இல்லாத துறையே இல்ல ஒரு தாசில்தார் ஆபீஸுக்கு போய் எழுத மற்ற எந்த அலுவலகத்துக்கு போனாலும் அங்க பணம் இல்லாம எந்த திட்டமே நிறைவேறாது பணம் இருந்தா தான் சான்றிதழ் கிடைக்கும் அப்படி ஊழல் மழிந்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம் இதெல்லாம் முடி கட்டிக்கிட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல் அது இல்லை ஏன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது எங்கே பார்த்தாலும் சிறப்பான சாலைகள் தடுப்பணைகள் நதியின் குறிக்கே தடுப்பணை ஓடையின் குறிக்கே தடுப்பணை பெய்கின்ற மழைநீர் முழுவதும் சேமித்து விவசாயிகளுக்கு தேவை நீர் கொடுத்தோம் இதெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் செய்த சாதனை ஆனா தீவுக்கு ஆட்சியில் இப்படிப்பட்ட சாதனையே பார்க்க முடியாது அது மட்டும் இல்ல சாதனை பண்ணிருக்கும் இன்றைக்கு வீணூரண கட்டப்பட்டு பல ஆண்டு ஆனாலும் முதன் முறையாக இந்த தொப்பு திமுக அரசு செய்ததாக பொய் பிரச்சாரம் செய்யறாங்க கொண்டு வந்தது நாம நாம பெற்ற பிள்ளைக்கு திமுக காரம் பேர் வச்சுட்டு அண்ணா திமுக ஆட்சியில் முடிவுற்ற பணிக்கு சிக்கர் ஒட்டி திறப்போவலா காணுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதே போல மேல் சித்தாமூர் வல்லம் பகுதியில் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் புதிதாக திறப்பதற்கு அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கீடு செய்து டெண்டர் கோரிய பிரகம் திமுக ஆட்சியில சரிவர கட்டி பிடிக்கப்படாதால் இதுவரையும் பணி முடிவு பெறவில்லை அதோட மயிலம் தொகுதியில காலக்கொப்பம் சிப்காட்டில நானூத்தி ஐம்பது ஏக்கர்ல காய்கனி பதப்படுத்தும் பூங்கா மெகா ஃபுட் ப்ராசிங் பார்க்கட் ஆயிரம் கோடியில அண்ணா தீமு ஆட்சியில கொண்டு வர திட்டமிடப்பட்டது ஆனா இன்றைய தினம் தனியாருக்கு தாரை வாய்க்கப்பட்டு விட்டது சிந்திச்சு பாருங்க இந்த ஆயிரம் கோடியில இந்த மெகா புட் ப்ராசஸிங் பார்க் வந்திருந்தா பல்லாயிரக்கணக்கான பேருக்கு இந்த பகுதியில் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும் அதுவோ இந்த ஆட்சியில் பறிவாயிட்டு அதே போல மரக்காணம் உளுந்தூர்பேட்டை வரை கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி மூணு கோடியில அறிவு சகோதரர் நம்முடைய மண்ணின் மைந்தர் சி சண்முகம் அவர்கள் கோரிக்கை வச்சாரு அந்த கோரிக்கையின் அடிப்படையில் நானே நேரடியாக விழுப்புரத்துக்கு வந்து அந்த திட்டத்துக்கு அடிக்கல் நீர் குடிராக்கும் திட்டத்தை இந்த அரசு ரத்து செய்து விட்டது இப்படி மக்கள் விரோத அரசு இருக்க வேண்டுமா மக்களுக்கு குடி வழங்கதை கூட பொறுத்துக் கொள்ள முடியாத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதே மாதிரி பல்கலைக்கழகம் இங்கே எல்லாம் ஏழை மக்கள் என்ன பணக்காரையும் கோவிலில் நின்றுட்டு இருக்கிறீங்க நானும் உங்களை போல கிராமத்துல இருந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் உங்க குடும்பத்தில் வருவனா நான் இருக்கிறேன் உங்க கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் வேதனை அத்தனையும் நான் அனுபவிச்சிடுறேன் மக்களோட மக்களை வாழ்ந்துக்கிட்டு அப்படி அந்த உணர்வோடு தான் அறிமைச்சர் சிவி சண்முன்னு சொன்னார் இது விவசாய பூமி விவசாயிகள் இருந்த முறி விவசாய தொழிலாளர்கள் இருந்தவர் ஆக இந்த ஏழை மக்களுடைய பிள்ளைகள் இவர்களாவது நல்லா படிச்சு முன்னுக்கு வர வேண்டும் அந்த மாணவ மாணவிகள் நல்ல தரமான கல்வி கிடைக்கணும் அதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் கொடுத்து சொன்னாங்க உடனடியாக அம்மாவுடைய அம்மாவுடைய திருநாமத்தின் பெயரில் விழுப்புரத்தில் ஒரு புதிய பல்கலைக்கழகத்தை தொடங்கணும் இப்ப அந்த பல்கலைக்கழகத்தையும் ரத்து பண்ணிட்டான் எப்ப ஸ்டாலின் நேற்றைய தினம் திருவாரூர்ல பேசுறாரு கும்பகோணத்துல புதிய பல்கலைக்கழகம் துவக்க மசோதா கவர்னர் போய் நிலுவையில் இருக்குது இந்த எடப்பாடி பழனிசாமி படிப்பு கசக்குது அதற்கு எந்த குரல் கொடுக்குன்னு சொன்னாரு அவரு அவை அப்பா பேர் வைக்கிறதுக்காக பல்கலைக்கழகத்தை தூங்கினார் நாட்டு மக்களுக்கு அல்ல மாணவர்களுக்கு அல்ல அவளுடைய அப்பா பேர் அங்க வர வேணும் அதுக்காக நீ பல்கலைக்கழகத்தை தோக்குற ஆனா நான் இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி நல்ல கல்வி தரமான கல்வி கிடைக்க வேண்டும் அண்ணா திமுக ஆட்சியில் நான் முதலமைச்சர் பொழுது விழுப்புரத்தில் புதிய பல்கலைக்கழகம் அம்மாவுடைய பெயர்ல கொண்டு வந்தமே இந்த ஏழை மக்கள் படிக்கக்கூடாது கசக்குதான் உனக்கு இந்த ஏழை மக்கள் அவருடைய இலக்காரமா இந்த மாவட்டம் எழுத்தறிவு குறைவான மாவட்டம் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வியிலே சிறக்க வேண்டும் அப்படிப்பட்ட கல்வி கிடைக்க பல்கலைக்கழக வேண்டும் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் எழுப்புரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ரத்து செய்யப்பட்ட அம்மா திருநாமத்தின் பெயரில் புதிய பல்கலைக்கழகம் உருவாகும் உங்களுடைய ஆதரவோடு ஆதரவோடு பல்கலைக்கழகம் தொடங்கப்படும் எங்களுடைய அரசு உங்களுக்கு துணை நிற்கும் அது மட்டுமல்ல புதிய புதிய வேலையை உருவாக்குவதற்கு இந்த பகுதியில் தொழிற்பேட்டையின் மூலமாக புதிய தொழில்களை கொண்டு வந்து இந்த பகுதியில் இருக்கின்ற படித்த இணைய வேலை அண்ணா திமுக உருவாக்கி தரப்படும் இந்த செய்கின்ற விவசாயிகளுக்கு கடலில் தத்தளித்துக் கொண்ட விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண்மை வங்கியிலே வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை ரத்து செய்யப்பட்டது இரண்டு முறை ரத்து செய்யப்பட்டது ஒரு முறை நான் முதலமைச்சர் இருந்த கொரோனா காலத்திலே விவசாயிகள் வைத்த கோரிக்கை ஏற்று பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தொடக்க வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் தள்ளுபடி அம்மாவின் முதலமைச்சர் ஐயாயிரத்தி எட்நூறு கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி இதெல்லாம் அண்ணா திமுக விவசாயிகள் அனுபவிச்சாங்க விவசாயிகள் பப்பு செட்டுகளுக்கு மும்மனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் அண்ணா திமுக கொடுத்தோம் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த பொருளுக்கு நியாயமான விலை கிடைக்க நாங்கள் பாடுபட்டோம் விவசாயிகளுக்கு மானிய விலையில் பெண்கள் மேல வாங்கினா ஐம்பது சதவீதம் முழுசா மானியம் அதற்கு மேல் எத்தனை நிலம் வச்சிருந்தாலும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமா எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம் இந்தியாவிலேயே சொட்டு நீர் பாசனத்திற்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் மண்ண அதிகம் உள்ளாலம் விவசாயிகளுக்கு முடியெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சோம் கண்ணை அமைகாப்பதைப் போல என் அருமை விவசாய பெரு மக்களுக்கு விவசாய தொழிலாளிகளுக்கு எங்களுடைய அரசாங்கம் நிறைய செஞ்சது விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம் அது மட்டும் இல்லை நம்முடைய விவசாயிடைய உபதொழில் கால்நடை வளர்ப்பு அந்த கால்நடை வளர்ப்பு மூலமாக பால் உற்பத்தி பெருக்கப்பட்டது குறைஞ்சது ஒரு சிறு சிறு குடும்பங்கள் பால் உற்பத்தியை பெருக்கி அந்த குடும்பத்திற்கு பொருளாதாரம் ஈட்டப்பட்டது அதற்காக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு சேலம் மாவட்டத்திற்கு இடையில் பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஒன்று கட்டணும் ஆயிரம் கோடியில் கட்டணும் கூட்டி வச்சிருக்கிறோம் விவசாயம் பத்தி என்ன தெரியும் அந்த கால்நடை பூங்கா அந்த ஆராய்ச்சி நிலையம் திறக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்திருந்தால் ஒரு பசு கொடுக்கும் நாற்பது லிட்டர் பால் கொடுக்கும் இருந்தோம் அதையும் நிறுத்திட்ட நான் வளர்க்குற ஆடு கிலோ இருக்கும் அதையும் நிறுத்திட்டேன் நான் வளர்க்குற ஆடு இருபது கிலோ தான் வருஷத்துக்கு ஆனா ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உற்பத்தி செய்யப்பட்ட அந்த ஆடு நாற்பது கிலோ கிடைக்கும் அந்த ஆட்டை உற்பத்தி பண்ணி விவசாயி கொடுப்போம் விவசாயி தொழிலாளி கொடுப்போம் பன்றி வளர்ப்பு மீன் வளர்ப்பு கோழி வளர்ப்பு அதெல்லாம் அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு நம்முடைய விவசாயிகள் கொடுப்பதற்காக திட்டம் தீட்டோம் கூட்டி வச்சிருக்காங்க மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும் அந்த காலனி பூங்கா தொடரும் காலனி பூங்கா மூலமாக அந்த ஆராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட பசுக்கள் விவசாயி கொடுத்து அவளை வாழ வைக்கின்ற அரசாக அண்ணா திமுக அரசு கால் புணர்ச்சி பொறாம செஞ்சாலும் விட மாட்டேன் இப்படிப்பட்ட முதலமைச்சர் ஒண்ணுமே தெரியாது எழுதி கொடுத்தா படிப்பார் அவ்வளவுதான் இது என்ன இந்த அற்புதமான திட்டம் இது என்ன அரசியல் தேவை ஏன் காலடி பூங்க திறக்க மாட்டேங்கிற விவசாயிகளுக்கு ஒரு நன்மை கிராமப்புற பொருளாதார மேம்பாடு மாடுகள் கொடுத்தாங்க ஆடு கொடுத்தாங்க நான் கோழி கொடுத்தாங்க கோழி வளர்த்து நம்ம எப்படியாவது நம்முடைய மக்கள் ஏழை மக்கள் கிராமப்புறத்தில் இருக்கிற பெண் தொழிலாளிக்கு இப்படி கொடுத்து அவர்களை ஏற்றம் பெற வேண்டும் அவர்களும் பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு செயல்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி கருணாநிதி குடும்பம்னா ஊழல் நிறைந்த குடும்பம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திமுக அரசாங்கம் கலெக்ஷன் கமிஷன் கரப்சன் இதுதான் தாரக மந்திரம் திமுக ஆக நீங்கள் நிறைய எங்களோட நிறையா விஷயங்களுக்கு தெரிஞ்சுருக்குது தயாராக இருக்கிறீங்க ஓட்டு போடுறதுக்கு எப்படா தேர்தல் வரும்னு எதிர்வாக்கிட்டு இருக்கிறீங்க ஏன்னு நீங்கள் பேசுகிற பேச்சிலிருந்து நீங்கள் கொடுக்குற குரல்ல இருந்து இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட வேணும்னு முடிவு வந்துட்டீங்க ஸ்தாலின் அவர்களே வருகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்ட தேர்தல் உங்களுக்கு கிடைக்கின்ற மரணடியாக இந்த தேர்தல் இருக்கும் அண்ணா திமுக அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்றை படைக்கும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க இப்படி வீடு வீடா கொண்டாந்து உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஓலர் சாலின் பேர் உங்களுடன் ஸ்டாலில்ல ஊழல் சாலின் இந்த வீடு வீடா அரசு ஊழிகள் இதை வருவாங்க இதுல என்ன சொல்றாங்கன்னா இந்த இந்த நோட்டீஸ்ல இருக்குது குடிநீர் இணைப்பு இது வரைக்கும் கண்ணு தெரியல நாலரை ஆண்டு காலம் ஆட்சி வந்தாச்சு எந்த ஊர்ல குடிநீர் இருக்குது குடிநீர்ல எந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரியல இப்பதான் கேக்குறாரு அப்புறம் அடிப்படை வசதி அடிப்படை வசதி என்ன லைட் கொடுக்கணும் கழிவு நீர் அகற்ற வேணும் குப்பையெல்லாம் சரியா வார வேணும் மக்களுக்கு தேவையான சுகாதார வசதி செய்யணும் இப்பதான் ஞாபகம் வந்து இருக்குது முதலமைச்சருக்கு பாவம் இத்தனை நாள தூக்கிட்டு இருந்துட்டார் இப்பதான் எழுந்து இருக்கிறார் ஏன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது இல்ல அதை நோக்கி பிறப்பிறப்பு சான்று அதோட புதிய சொத்து சுத்தோரி ஏங்க வரி போட்ட இன்னைக்கு சொத்து வரிய நீங்க குறைக்க போறியா சொல்லு பார்க்கலாம் அதோட கட்டிட அனுமதி கட்டிட அனுமதி கொடுக்கிறாராம் பல பேர் இதையெல்லாம் படித்து பார்த்துட்டு எங்கிட்ட சொன்னாங்க நாங்கள் அப்ளிகேஷன் கொடுத்து பல மாதம் ஆகுதுங்க இப்படி மக்களை ஏமாற்றிக்கிட்ட அரசாங்கம் திமுக அரசாங்கம் இதே போல தான் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது திரு ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் திமுக இன்றைய அமைச்சர் அன்னைக்கு முன்னாள் அமைச்சர் திமுக சட்டமன்ற உறுப்பினா ஊரூரா வந்து ஒரு திண்ணையில பெட்ஷீட்டை போட்டு ஊர் மக்கள் அழைச்சாங்க ஊர் மக்கள் ஆகா ஸ்டாலின் நம்ம ஊருக்கு வந்துட்டாரு உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார் திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க திமுக முன்னாள் அமைச்சர்லாம் வந்துட்டாங்க ஆக அவர்லாம் நம்முடைய குறையை தீர்க்கிறான்னு சொல்லி மக்களும் ஆர்வமாக வந்து அப்போ பேசுனாங்க இந்த பகுதியில் என்ன குறை இருக்குது உங்ககிட்ட என்ன குறை இருக்குது அதெல்லாம் ஒரு மனுவா எழுதி நான் வைக்கிற பொட்டியில போடுங்க அந்த பொட்டியை கூட்டு கூட்டி சீல வச்சு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சீலை ஒழிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படித்து

நாட்டு மக்களுக்கு நாலு வருஷமா கண்ணுக்கு தெரியலையா இப்ப ஏன்னா மக்கள் செல்வா கிழந்துட்டார் ஷாலின் அடுத்த ஆண்டு நடபடி சட்டம் எடுத்ததுல திமுக பட்டு தோல்வி அடைவது உறுதி செய்யப்பட்டுவிட்டது அது மட்டும் இல்ல இந்த ரேஷன் பொருட்களை நேரடியா குடுக்கறோம்னா முதல்ல குடுத்துருக்கணும்ல இப்ப ஏன் குடுக்குற ஓட்டுக்காக குடுக்குறாரு அவர் நாட்டு மக்கள் நடபர்களுக்காக கொடுக்கல ஓட்டுக்காக கொடுக்குறாரு அது மட்டும் இல்ல இப்ப தண்ணி வரி கட்டினாதான் நூறு நாலு வேலை திட்டம் சொல்றார் நூறு நாலு வேலை திட்டத்துல இடம்பெற வேணா தண்ணி வரி கட்டுங்கிறார் அது மட்டும் இல்ல திமுக அறிவிப்புல இந்த கிராமப்புறத்தில் மக்களுக்கு நூறு நாலு வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினார் உயர்த்தினார்களா உயர்த்தினாங்களா நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்களா இல்ல தாட்டி போயிட்டீங்க நூறு நாள் இருந்து இப்ப ஐம்பது நாளா வந்துடுது ஓட்டு போட்ட கொடுமைக்கு நூறு நாளா ஐம்பது நாள் ஆக்கிட்டாரு இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைதானா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆதரீங்கள் கூட்டணி ஆதரீங்கள் நம்முடைய நம்முடைய வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் போட்டியிட்டால் இரண்டு லட்சத்திலே வாக்களியுங்கள் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு கூட்டணி கட்சி வேட்பாளர் அந்த கட்சி சின்னத்துக்கு வாக்களிங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் மாற்ற வரும் மக்களுக்காக ஏற்றம் வரும் மாற்ற வரும் மக்களுக்காக ஏற்ற வரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம் பாய் சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்